அதான் திருச்சி நாடாளுமன்ற Naam Tamilar கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து நடந்து கொண்டிருக்கிற இந்த பரப்புரை கூட்டத்தில் சோழர்களின் உண்மையான தலைநகர் உறையூரில் மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இதே உறையூர் மண்ணில் குழந்தையாக நடந்து, இதே உறையூர் மண்ணில் விளையாடி, இதே உறையூர் மண்ணில் நண்பர்களோடு கபடி விளையாண்டு, இதே உறையூர் மண்ணில் புறாக்கள் வளர்த்து, இதே உறையூர் மண்ணில் பல்வேறு சேட்டைகளை செய்து, இதே உறையூர் மண்ணில் பள்ளிக்கூடம் படித்து, இதே உறையூர் மண்ணிலிருந்து கல்லூரி முடித்து, இதே உறையூர் மண்ணிலிருந்து இந்திய உச்சநீதிமன்றம் சென்று ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடைத்திருக்கிற எங்களுடைய அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம நேரடியாக மேட்டுக்கு வந்துருவோம். திருச்சியில 4 வேட்பாளர், 3 வேட்பாளரையும் ஒரு மேடை நானே போடுறேன், இல்ல சாட்டையில நேரடி ஒளிபரப்பு. 3 வேட்பாளர்ல செந்தில்நாதனா செந்தில்நாதன், அப்புறம் துரை வைகோ, இன்னொருத்தன் பேர் என்ன பேரு? கருப்பையா, மணல் கருப்பையா. இல்ல அடைமொழி இருக்கணும்ல, கங்கு கந்தசாமி, அக்கினி அகிலாண்டன், நெருப்பு நீலமேகம் மாதிரி மணல் கருப்பையா. 3 பேரையும் ஒரே மேடையில ஏத்துவோம். திருச்சி பாராளுமன்றத்திற்குரிய பிரச்சனை என்ன, அதற்கான தீர்வு என்ன, உறையூருடைய சிக்கல் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத துண்டுச்சீட்டு பார்க்காம மக்களுடைய பிரச்சனைகளை மனதிலிருந்து அந்த 3 வேட்பாளரையும் பேசிட்டா நாங்க தேர்தல் அரசியலே நிக்கல. பேச சொல்லி பார்ப்போம். நேரடி வாதம் எங்க வேட்பாளரோடு நேரடியாக அந்த 3 வேட்பாளரும் நேரடி விவாதத்துக்கு தயாரா? உனக்கு என்ன தெரியும் துரை வைகோவுக்கு? வளரும் போதே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். ஏழை எளிய மக்களுடைய வழி தெரியுமா? ஏழை எளிய மக்களுடைய மொழி தெரியுமா? கஷ்டம் தெரியுமா? நஷ்டம் தெரியுமா? ஒரு மண்ணும் தெரியாது. உய்யகொண்டான் வாய்க்கால் இருக்கிறது. கிட்டத்தட்ட 13 கிராமங்களுடைய குடிநீர் தேவையும் விவசாயத்தையும் பூர்த்தி செய்த உய்யகொண்டான் வாய்க்கால் திருச்சிக்குள்ள போகும்போது மட்டும் சாக்கடையா போகுது. எப்படி? ஒட்டுமொத்த திருச்சியினுடைய சாக்கடையை கொண்டு போய் நல்ல மனுஷன், நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் எவனாவது ஒருத்தன் சாக்கடையை கொண்டு போய் ஆத்துக்குள்ள கலப்பானா? திருச்சியில கலக்கிறான். கூவ மாறி எப்படி குப்பையா மாறிச்சோ அப்படி உய்யகொண்டான் வாய்க்கால் மாறிச்சு. யார் காரணம்? நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர், நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பாராளுமன்ற உறுப்பினர், எங்க அமைச்சர்.
ஆட்சியில இருந்தாலும் அமைச்சர், ஆட்சியில இல்லைனாலும் அமைச்சர். அது என்னடா அமைச்சர் பதவி என்ன அவங்க ஆத்தாப்பம் கொடுத்த பட்டமாடா? பிறக்கும் போதே அமைச்சர், பிறக்கும் போதே மினிஸ்டரா, சாகும் போது மினிஸ்டரா? நீ ஓட்டு போட்டா மந்திரி, இல்லைன்னா எந்திரி, அவ்வளவுதான். ஆனா எப்பவுமே அமைச்சர். அந்த அமைச்சர் திருச்சிக்கு செஞ்சது என்ன? என்ன பண்ணாங்க? ஒரு மணி நேரம் மழைக்கு உறையூர் தாங்காது, ஒரு மணி நேரம் மழைக்கு பஞ்சவர்ண சுவாமி கோயில் மூழ்கிறோம், ஒரு மணி நேரம் மழைக்கு தில்லை நகர் தாங்காது, ஒரு மணி நேரம் மழைக்கு புத்தூர் தாங்காது, ஒரு மணி நேரம் மழைக்கு பிஷப் காலேஜ் தாங்காது. ஒரு மணி நேரம் சென்னையில வந்து வெள்ளம் திருச்சியில வந்திருந்தா திருச்சி மூழ்கி இருக்கும். இதே திருச்சியில உள்ள வெக்காளியம்மன் கோயில் பக்கத்துல நான் தங்கியிருந்தேன் ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி. இடுப்பளவு தண்ணீரை நீந்திக்கிட்டு தான் வந்தேன். நல்ல வேளை நீச்சல் தெரிஞ்சதுனால தப்பிச்சோம். எப்போ வந்தாலும் வெள்ளம் அபாயம் இந்த பகுதிக்கும் இருக்கிறது, எப்போது வேணாலும் வெள்ளம் வரலாம். அப்போ அதுல இருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு அடிப்படை தேவை கழிவு நீர் வாய்க்கால் இருக்கிறதா, வாட்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கிறதா, நீர் மேலாண்மை இருக்கிறதா? இல்லை. அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், அனைவருக்கும் கழிவறை. சொன்னா வீட்டுக்கு வீடு கழிவறை எல்லாருக்கும் இருக்கிறதா? இருக்கிறதா சொல்லுங்க. 70 வருஷ சுதந்திர இந்தியா மாறி மாறி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என்று ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டு அடைந்த ஒரு நன்மையை நீங்க சொல்லுங்க. வளர்ந்திருக்காரு. யார் வளர்ந்திருக்காரு? KN Nehru வளர்ந்திருக்காரு, அவர் மகன் அருண் நேரு வளர்ந்திருக்காரு, மகேஷ் பொய்யாமொழி வளர்ந்திருக்காரு, அவர் குடும்பம் வளர்ந்திருக்கு, வைகோ வளர்ந்திருக்காரு, வைகோ மகன் வளர்ந்திருக்காரு. அவங்க நல்லா இருக்காங்க. அதேதான், அதே வண்டிக்கார தெரு, அதே உறையூர், அதே பஞ்சவர்ணசாமி கோயில் தெரு, அதே பங்காளி தெரு, அப்படியே இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்தை விரும்பிக்கிற Naam Tamilar Katchi இந்த முறை நீங்க செலுத்த போற வாக்கு என்பது அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை மாற்றும். சாதாரண மைக்கு இல்லை இது. ஏதோ சீமானும் தம்பிகளும் சும்மா மைக்க தூக்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்காதீங்க. ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று தெய்வ துறவி திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக்கு இதே மைக்கு தான். அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இதே மைக்கு தான். எங்களுடைய தாத்தாக்கள் ரெட்டைமலை சீனிவாசனாரும் அயோத்திதாச பண்டிதரும் எங்களுடைய ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் எல்லோரும் பேசிய மைக்கு இன்றைக்கு நீண்ட நெடுகாலத்திற்கு பிறகு பேரன்கள் கையிலே கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு எண்ணமே சின்னமாக வந்திருக்கிறது. இந்த ஒளிவாங்கியின் வேலை யார் எது பேசினாலும் அப்படியே உள்வாங்கி மக்களிடத்தில் கடத்தும். மக்கள் பிரச்சனைகளை சரியாக Naam Tamilar கட்சியின் பிள்ளைகள் பாராளுமன்றத்தில் ஒழிப்பார்கள் என்பதற்காக எங்களுக்கு இந்த மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது. சின்னத்தை முடக்கிட்டா Naam Tamilar Katchi வந்து தேர்தல் அரசியல் வந்து இது பண்ணிடலாம். இந்த சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிடான்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி சின்னத்தை ஒளிச்சு வச்சா Naam Tamilar Katchi தடுத்தலாம் நினைச்சான். தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி சின்னம் கிடைத்து ஒரே நாளில் 1 மில்லியன் ட்வீட்டுகளை போட்டு சமூக வலைதளங்கள் மூலமாக மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்த கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான்.
திமுக அதிமுக என்பது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டுமே பிரச்சாரம் செய்கிறது. நாங்கள் இந்த மைக் சின்னத்திற்கு உறையூர்ல வாக்கு கேட்கிற இதே வேளையில லண்டன் பாராளுமன்றத்தின் வாசல்ல மைக் சின்னத்தை வைத்து எங்களுடைய Naam Tamilar Katchi லண்டன் ஓட்டுகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார். உலகம் முழுமைக்கும் Naam Tamilar கட்சிக்காக மிகப்பெரிய அளவில் தேர்தல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறத மட்டும் நீங்க கேளுங்க. நாங்க எங்களுக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களுக்கு ஓட்டு கேட்கல. 4 பேர்ல நல்லவன் யாருன்னு பாரு, யாரு மக்களுக்காக பேசுவான்னு பாரு, யாரு மக்களுக்காக உழைச்சிருக்கான்னு பாரு. கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலம் ஜல்லிக்கட்டு போராட்டம், காவிரி போராட்டம், நீர் தேர்வு போராட்டம், நாட்டு மாடுகளையும் நம்முடைய பாரம்பரியத்தை மீட்க வேண்டும் என்று நாம் மாட்டுக்காக போராடிய ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் இப்பொழுது நாட்டுக்காக போராட வந்திருக்கிறார். மாட்டுக்கே போராடினவன் நாட்டுக்கு போராட மாட்டானா? எல்லாரும் சொன்னாங்க ஜல்லிக்கட்டு ராஜேஷுக்கு ஸ்டாலின் பழக்கம், ஸ்டாலின் கூட போட்டோ எடுத்திருக்காரு. எடப்பாடி பழக்கம், எடப்பாடி கூட போட்டோ எடுத்திருக்காரு. டிடிவி தினகரன் பழக்கம், சிறுவர் வாண்டையார் பழக்கம், கருணாஸ் பழக்கம், ஓபிஎஸ் பழக்கம், இபிஎஸ் பழக்கம், உதயநிதி கூட ரொம்ப க்ளோஸ் ஜல்லிக்கட்டு ராஜேஷ். அவருக்கு போய் நீங்க வேட்பாளரா நிப்பாட்டிக்கிறாங்க. எல்லாரு கூடயும் பழகிய ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் தன்னுடைய தலைவனாக செந்தமிழன் சீமானை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். எல்லாரோடும் பழகினார். ஒரு அரசியல் களத்தில் ஏக்கரசு இருக்கிற பொழுது மாட்டை மீட்பதற்காக, கடா சண்டையை மீட்பதற்காக, நம்முடைய நாட்டு சேவல் சண்டையை மீட்டெடுப்பதற்காக பல போராட்டங்களை நடத்துகிற ஒரு ஆளும் வர்க்கத்தோடு துணை நின்றார். ஆனால் இந்த களத்திலே, அரசியல் களத்திலே, தேர்தல் அரசியலிலே அண்ணன் சீமானுடைய கரம் பிடித்தால் மட்டுமே மக்களுக்காக உழைக்க முடியும் என்று இதே உறையூரை பூர்வமாக கொண்ட ஒருவருக்கு Naam Tamilar Katchi சீட்டு வழங்கியிருக்கிறது. நீங்க மற்ற 3 வேட்பாளரையும் இங்க பார்க்க முடியாது, எங்க இருப்பாங்கன்னே தெரியாது, அவங்கள நீங்க அணுக கூட முடியாது, அவங்க வீட்டு பக்கம் போகவே முடியாது. நீங்கள் Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரானா இந்த உறையூர் வீதிகளிலே போயிட்டு இருப்பாரு. நீங்க அவரை தேடி நீங்கள் போக வேண்டாம், உங்களை தேடி வருகிற முதல் எம்பியாக அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் இருப்பாரு. எம்பினா பெரிய பணக்காரனா இருப்பான், கோடீஸ்வரனா இருப்பான், அரசியலுக்கு பணம் வேணும், 10 கார் வேணும், 200 ரவுடிகள் வேணும், அல்லக்கைகள் வேணும். பணம் இருப்பவன் அரசியல் செய்யலாம் என்கிற நிலை மாற்றி நல்ல குணமும் நல்ல மனமும் நல்ல சிந்தனையும் நல்ல நேர்மையும் இருப்பவர்களும் அரசியல் செய்ய முடியும் என்று Naam Tamilar Katchi இந்த களத்தில் நிற்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், கொடுக்கறதுக்கும் எங்க கிட்ட இல்ல. பணம் கொடுத்தா நீங்க வாங்கிக்கோங்க, எவன் கொடுத்தாலும் வாங்கிக்க, ஏன்னா அது நம்ம காசு தான். நம்ம ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்ச காசு, நம்ம கனிம வளத்தை கொள்ளையடிச்ச காசு, நம்ம கிட்ட இருந்து ஊழல் பண்ண காசு, நம்ம வீட்டு வரி, தண்ணி வரி, சுங்க வரி, சாலை வரி, நம்ம கட்டுற வரியெல்லாம் கொண்டு போய் அவன் ஆட்டையை போட்டு கொண்டு வரான். அதிகபட்சம் அவன் கொடுக்க போறதே என்னது 2000 ஓவா. இந்த 2000 ஓவாயை வச்சு என்ன பண்ணிடுவ?
ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டர், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு LED TV வாங்கிருவீங்களா? ஒரு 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 சாரதாஸ்ல போயிட்டு அப்படியே ஒரு 10 பட்டு புடவை, ஒரு 10 பிளவுஸ், இந்த 2000 வாவாய வச்சு என்ன வாங்க முடியும்? ஒரே ஒரு மார்க்கெட்ல போயிட்டு காய்கறி வேணும் 2000 ரூபாய்க்கு பத்மா பழமுதிர் சோலைக்கு உள்ள போயிட்டு வெளியே வந்தா 2000 ரூபாய் காலி ஆயிரும். என்ன என்ன 2000 என்ன எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்? நம்ம இந்த முக்குல டீ கடை இருக்கு, தினகரன் டீ ஸ்டாலு. தினகரன் டீ ஸ்டால்ல போயிட்டு ஒரு டீ நான் நிக்கிறேன், பக்கத்துல ஒருத்தன் வந்து துரைமுருகன் ஒரு டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். யாரா நீ, எனக்கு எதுக்குடா டீ வாங்கி தர்ற? இல்ல நீங்க சாப்பிடுங்க துரைமுருகன் அப்படின்னு சொல்றான். நான் வாங்கி குடிக்கிறேன். ஓசியில ஒருத்தன் எனக்கு டீ வாங்கி தர்றான்னா அவன் என் கிட்னியை கழட்ட போறான்னு அர்த்தம். என்கிட்ட வந்து பெருசா எதையோ எதிர்பார்க்கறான்னு அர்த்தம். இல்ல என்கிட்ட வந்து பிக் பாக்கெட் அடிக்க போறான், இல்ல மோதிரத்தையோ செயினையோ அறுக்க போறான்னு அர்த்தம். ஓசியில எனக்கு டீ வாங்கி கொடுக்கிறவனே என்கிட்ட வந்து பிக் பாக்கெட் அடிப்பான்னா, உங்ககிட்ட சும்மா இருக்கிற உங்களுக்கு 2000 ரூபா கொடுக்கறான்னா ஓட்டுக்கு, அப்போ உங்ககிட்ட பெருசா அவன் எதையோ புடுங்க போறான், பறிக்க போறான்னு அர்த்தம். எதை நம்பி இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக களத்தில் நிற்கிறது? பணம். ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து எப்படியாவது ஓட்டை பறித்து விடலாம் என்று நிற்கிறான். மதிமுகவில் வேற ஆளே இல்லையா? மதிமுகவில் ஏன் வைகோ, வைகோக்கு அப்புறம் அவர் மகன் கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் அவர் மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் மகன் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் அவர் மகன் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துன்பநிதி, அப்புறம் துயரநிதி, அப்புறம் துக்க நிதி, அப்புறம் அந்த நிதி, அப்புறம் இந்த நிதி, வரிசையா வர்றான். பாகுபலி படத்தை வர்ற காலகேயர்கள் மாதிரி வரிசையா வந்துகிட்டே இருக்கான். இந்த எறும்பு புத்துக்குள்ள இருந்து எறும்பு கிளம்பி வரும்ல, ஏய் அப்ப எங்க தாண்டா இருக்கீங்க, எப்படித்தான்? நாம தான், நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கொருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவர். நாம அவன் பெத்து தள்ளிட்டான். தமிழ்நாடு முழுமைக்கும் பெத்து போடுறான். 2408 குடும்ப உறுப்பினர் கருணாநிதி போட்டு தள்ளுறான், வளர்ச்சி கட்டி அடிக்கிறான். நிதிங்கிற பேர்ல கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அருள் நிதி, மு க அழகிரி, தயாநிதி, கனிமொழி படை எடுத்து தமிழ்நாடு முழுமைக்கும் பட்டா போட்டு கொடுத்த. ஏண்டா வெள்ளக்காரனே 350 வருஷம் தாண்டா ஆண்டான். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் 29 வருஷம் தாண்டா ஆண்டான். அலாவுதீன் கில்ஜி படையெடுத்து வந்ததே 17 வருஷம் தான்டா. ஏண்டா இத்தனை வருஷமாடா கருணாநிதிக்கு சொம்படிச்சீங்க? சரி, கருணாநிதி ஒரு தமிழ் தலைவர், வாழும் வள்ளுவர், நடமாடி ஆனவை, ஏதோ தமிழ் மொழி இனம்னு பேசுவாரு. உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நடுமலரே, உடையவள் புதுரளவே, அன்பே அழகே இன்பமே இனிய தென்றலே, மரகதமணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே அப்படின்னு பேசுவாரு. சரி, ஓட்டு அவருக்கு ஒரு ஓட்டு போட்ட, அவரு கை தட்டுன ரசிச்ச. ஸ்டாலின் சரி, ஏதோ மிசாவில் அடி வாங்கினாரு, வாயை உடைச்சாரு, ஏதோ வந்து கருணாநிதி மகனா இருந்தாரு, சரி அவருக்கு ஒரு ஓட்டு போட்ட. நான் தெரியாம கேக்குறேன், இந்த உறையூர்ல கருப்பு கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி, கஞ்சி போட்ட சட்டை போட்டு, கஞ்சி போட்ட வேட்டி கட்டி, சந்தன குங்குமம் வச்சு உதயநிதி ஸ்டாலினுடைய போட்டாவை உன் சட்டப்பையில வச்சிருக்க உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு நான் கேட்கல. ட்விட்டர்ல ஒருத்தன் கேட்டான், பேஸ்புக்ல ஒருத்தன் கேட்டான், நான் கேட்கல. அப்புறம் டக்குன்னு உறையூர் காவலர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வழக்கு கிழக்கு போடலாமா சாட்டை மேல? உறையூர்ல மட்டும்தான் வழக்கு இல்லை எனக்கு, தமிழ்நாடு முழுக்க வழக்கு போட்டு வச்சிருக்கேன். சொந்த ஊர்ல மட்டும்தான், சொந்த இடத்துல மட்டும் தான் வழக்கு இல்ல, உறையூர்ல மட்டும் தான் போடல, மாத்த எல்லாத்தையும் போட்டாங்க. இங்கேயும் ஒரு வழக்கை போட்டு உறையூர் ஸ்டேஷனுக்கு துரைமுருகன் ஒரு 15 நாள் வர வைப்பான்னு பாப்பாங்க. நம்ம அண்ணன் தம்பி தான் ஸ்டேஷன்ல காவலர்கள் யாருன்னு நினைக்கிற பூரா நம்ம அண்ணன் தம்பி, நம்ம சித்தப்பன் பெரியப்பன், நம்ம மாமச்சான் தான். தமிழ்நாட்டு அரசியலில் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவனுக்கு சல்யூட் அடிக்க காத்திருக்கும் என்று ஒவ்வொரு காவலரும் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா பட்டம் படிச்ச காவல்துறை சிங்கம் சூர்யாவை பார்த்து, சாமி விக்ரமை பார்த்து, கம்பீரம் சரத்குமாரை பார்த்து வேலைக்கு வந்த காவல்துறை என்னைக்கு மணல் கொள்ளையனுக்கும் கடல் கொள்ளையனுக்கும் கே என் நேருவுக்கும் கதவை திறந்து விட்டாரோ அன்னைக்கே அவன் தன்மானமும் சுய மரியாதையும் போச்சு. Naam Tamilar கட்சியுடைய வேலை குற்றவாளியை பிடிக்கிற காவல்துறை அல்ல, குற்றமே உருவாக்காத காவல்துறையை, குற்றமே உருவாகாத ஒரு சமூகத்தை படைக்கிற காவல்துறையை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உருவாக்குவோம். ஒரு கோடி கனவு கண்டு நிற்கிறோம் நாங்க. அப்போ எதற்காக மதிமுகவில் நாம் வாக்கு செலுத்தணும்? சிந்திச்சு பாருங்க. வைகோக்கு பிறகு அவர் மகன் என்றால் இதே வைகோக்காக 1993ஆம் ஆண்டு வைகோ திமுக இருந்து பிரிந்து வருகிறார். வைகோவை திமுக கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. உப்பிலியாபுரம் வீரப்பன், எல்லாரும் மறந்திருக்கலாம், உப்பிலியாபுரம் வீரப்பன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், தண்டபாணி உள்ளிட்ட 5 பேர் தீக்குளிச்சு இறந்தார்கள். அந்த உப்பிலியாபுரம் இங்கே நம்முடைய துறையூருக்கு பக்கத்தில் இருக்கிற உப்பிலியாபுரத்திலே அந்த வீரப்பனுடைய குடும்பம் எப்படி இருக்கிறது என்று மதிமுகவினருக்கு தெரியுமா? திமுக காரனுக்கு தெரியுமா? துரை வைகோவுக்கு தெரியுமா? சாதாரண குடிசை வீடு. வைகோவுக்காக உயிர் நீத்த உப்பிலியாபுரம் வீரப்பனை மறந்துவிட்டு, மேலப்பாளையம் ஜஹாங்கீரை மறந்துவிட்டு, தண்டபாணியை மறந்துவிட்டு, கடைசியா ஒருத்தே ஒருத்தர் இருந்தாரு. யாரு? ஈரோடு கணேசமூர்த்தி. அந்த ஈரோடு கணேசமூர்த்தி கடந்த முறை ஈரோட்டில் பாராளுமன்ற உறுப்பினர். இந்த முறையும் அவருக்கு தான் நியாயப்படி சீட்டு கொடுக்கணும். ஆனா அவர் தற்கொலை செய்து கொண்டார். அது தற்கொலை அல்ல, மதிமுகவுடைய துரை வைகோவும் அவ அப்பாவும் செஞ்ச கொலை, பச்சை கொலை அந்த ஈரோடு கிருஷ்ணமூர்த்தியுடைய மரணம். நான் குற்றம் சாட்டுறேன், முடிஞ்சா எவன் வழக்கு போடு சொல்லு. எப்படி அது சொல்றாரு கணேசமூர்த்தி கடைசியா பதிவு பண்ணிருக்காரு. வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோட்ல நீங்க சீட்டு கொடுத்தீங்கன்னா கணேசமூர்த்தி தான் சீட்டு கொடுக்கணும், என் மகன் நிக்க முடியாது, அதனால திருச்சிக்கு கொடுங்க. இல்ல திருச்சியில நாங்க கே என் நேரு மகன் கருண் நேருக்குங்கிற அந்த புரட்சியாளர் இருக்கார் இல்லையா, கே என் நேரு பெத்தெடுத்த கங்காரு குட்டி, அவருக்கு தான் கொடுக்கலாம் இருக்கோம். அந்த புரட்சியாளர், அந்த புரட்சியால் பூத்த அந்த வெங்காயம், மக்கள் பிரச்சனையே தெரியாத அந்த மட சாம்பிராணிக்கு தான் நாங்க கொடுக்கலாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல இல்ல, நீங்க திருச்சி என் மகனுக்கு தான் கொடுக்கணும்.
அப்படின்னு இருக்காரு. சரி போய் தொலை முண்டமே அப்படின்னு சொல்லி திருச்சியை கொடுத்திருக்காங்க. அப்போ ஈரோடு கணேசமூர்த்திக்கு என்னன்னா, நம்ம தலைவன் எந்த தலைவனுக்காக நாம் பிரிந்து வந்தோமோ அந்த தலைவன் நம்மளை அவமானப்படுத்தி விட்டானே, அந்த தலைவன் நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டானே, நாம் இனி இருந்து என்ன செய்ய என்று தூக்க மாத்திரைகள் 10 போட்டுக்கொண்டு அந்த மானமுள்ள தமிழன் ஈரோடு கணேசமூர்த்தி மதிமுகவுடைய தொண்டன் தற்கொலை செய்து கொண்டான். ஒருவனை தற்கொலை செய்ய வைத்துவிட்டு இங்கே மதிமுக போட்டியிடுகிறது. மானமுள்ள உறையூர் தமிழர்களே, இந்த மாதிரி ஆட்களை இந்த தேர்தல் அரசியல் வந்து நாம் புறக்கணிக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும். நாங்கள் அப்படி சீட்டு கொடுக்கல. யாரிடத்திலும் கெஞ்சி கூத்தாடி யாரிடத்திலும் கெஞ்சி கூத்தாடி ஒத்தர் சீட்டு 2 சீட்டுக்கு யாரையும் அடமானம் வைக்கல. ஒத்த சீட்டு 2 சீட்டுக்கு யாரிடம் நாங்கள் மண்டியிடல, யாரும் அடமானம் வைக்கல. கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய என் தம்பிமார்களை யாரோடும் அடமான வைக்க மாட்டேன் என்று Naam Tamilar Katchi இந்த தேர்தல் அரசியலில் தனித்து போட்டியிடுகிறது. 40 தொகுதியிலே 20 தொகுதி ஆண்கள், 20 தொகுதி பெண்கள், 16 மருத்துவர்கள், 8 பொறியாளர்கள், 4 முனைவர்கள், 2 பேராசிரியர்கள், 2 ஆசிரியர் பெருமக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என இந்த களத்திலே Naam Tamilar Katchi தனித்து நிற்கிறது. தனித்து நிற்கிற Naam Tamilar கட்சிக்கு பெருவாரியான வாக்கள் சின்னத்திலே 7ஆம் எண், அந்த 7ஆம் எண்ணுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். உறையூர் மண்ணிலிருந்து மீண்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சென்றார் என்ற வரலாறு பதிவு வேண்டும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.